இந்த மீனுடைய வயிற்றில் அசுத்தம் இருக்கும், மலம் இருக்கும். இறாலுடைய வயிற்றில் மலம் இருக்காது, கண்ணாடி மாதிரி இருக்கும், பளிச்சுன்னு தான் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். அதை அப்படியே சுத்தம் பண்ணி நம்ம என்ன செஞ்சோம், தலையை மட்டும் வெட்டிட்டு க்ளீன் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றோம். அந்த கீகாப் என்று சொல்லக்கூடிய இந்த இறால் மீனை பார்த்து சொல்லுகிறது, என்ன அசிங்கப்படாது, வயிற்றிலே அசிங்கத்தை சுமந்து கொண்டு கடலெல்லாம் திரிகிறாயே, நதியெல்லாம் சுற்றுகிறாயே, ஆறெல்லாம் உழலுகிறாயே, வயிற்றுல அசிங்கமா இருக்கு, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு கீகாப் இது இறால் கேட்குதான் மீனை பார்த்து. அப்போ அதுக்கு வந்து அசுத்தம் இல்லையாண்டா இருக்கு, அது மலம் கழிக்குமா கழிக்கும். அதுக்கப்புறம் எங்கே இருக்குது மலம்லான்னா அதோட தலையில் மூளை இருக்க வேண்டிய இடத்துல அது இருக்குது. இப்போ நான் இந்த இந்த உதாரணத்திற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்களுக்கும் இடையில எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குதா?